SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கடகராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த வார ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறம் 2 நாட்களுக்கு பிறகு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுவார். அப்புறம் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். இருக்கிறதுலே மிகப்பெரிய சுறுசுறுப்பான ஒரு கிரகம்னு சொன்னீங்கன்னா யார் அப்படின்னா சந்திர பகவான் தான். 2.5 நாட்களுக்கு ஒரு ராசியில கடந்து கடந்து போயிட்டே இருப்பார். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கிரகம். ஓகேங்களா? தாயுள்ளம் கொண்ட கடகராசிக்காரங்க மிக மிக சிறப்பு. இந்த டயத்தில் கூட்டு தொழிலை நோக்கி வந்து இந்த வாரத்தில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. கூட்டு தொழிலில் வந்து நமக்கு முன்னேற்றம் கிடைக்குமா? நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குமா? நம்முடைய தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குமா? தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுமா? அதுக்கப்புறம் தொழிலில் வந்து லாபங்கள் இருக்குமா? தொழிலில் வந்து அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் நம்மளுடைய கடைகளுக்கு நோக்கி வருவாங்களா? தாராளமாக இது எல்லாமே நடக்கும். இது எல்லாமே வார ஆரம்பத்திலிருந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த வாரம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி 7, 8, 9, 10 இந்த இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணுறதுனால, சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால பொருளாதார குறைவுகள், பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்லபடியாக பொதுமக்கள் மூலமாக, ஓகேங்களா, நண்பர்கள் மூலமாக, உங்களுடைய தாயின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் கடகராசிக்கு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அவரே தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியும் வந்து அவர் தான், புதன் பகவான் தான். புதன் பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி, ராசிக்கு 4ஆம் அதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவானும் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. 2ஆம் அதிபதி ராசியில சஞ்சாரம் பண்றதுனால அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சூரியன் தான் அரசு கிரகம். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் தொழில் எடுத்து வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அதேமாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக, திறமையான செயல்பாடுகள் மூலமாக, ஓகேங்களா, அந்த கான்ட்ராக்டெல்லாம் ரொம்ப அழகாக கேட்ச் பண்ணுவீங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய பேச்சு திறமை வந்து இந்த டயத்தில் ரொம்ப அற்புதமாக வெளிப்படும். உங்களுடைய முயற்சிகள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், இதை லாஸ்ட் வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில வந்து இறங்குவீங்க. அந்த முயற்சியில் வந்து சக்ஸஸும் பண்ணுவீங்க. பேங்க் வேலைக்கு வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம் கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டு வேலைகளுக்கும் முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டு வேலைகளுக்கு ரொம்ப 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 சிறப்பு. வெளிநாட்டு வேலைகளுக்கும் முயற்சி பண்ணலாம். அதாவது உங்களுடைய ராசியில சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாம் சஞ்சாரம் பண்றாங்க. இவங்களுடைய 7ஆம் பார்வை ராசிக்கு 7ஆம் இடத்துல பதியுது. இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூட்டு தொழில் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தாய்மாமன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதெல்லாமே கடகராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இருந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. தொழில் ஸ்தானாதிபதி அப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். அப்போது உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. தொழிலுக்கு வந்து ஒரு முன்னேற்றம், அந்த ஒரு ஒரு பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் வந்து ஒன்று பிடிச்சு கொடுக்குறது, அது மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். லாபம், தொழில் மூலமாக நல்ல நல்ல லாபங்கள் வரும். அதாவது பெரிய உணவு கடைகள், அப்புறம் ரோட்டோர கடைகள், சின்ன சின்ன இட்லி கடைகள் இதெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து இந்த டயத்தில் எதிர்பாராத பொருள் வரவுகள் எல்லாமே கிடைக்கும். திடீர்னு வந்து ஒரு கும்பல் வந்து இறங்குவாங்க ஹோட்டலுக்கு, எங்கேயாவது டூர் போயிருப்பாங்க, 2-3 பஸ் வந்து நிற்கும், மொத்தமாகவே வந்து நிற்கும். அன்னைக்கு காலையில் வந்து நீங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, ஆனால் அதையும் தாண்டி போகும். பெரிய லெவலில் அந்த லாபங்கள் உணவு கடைகள் மூலம் பெரிய லெவலில் லாபங்கள் வரும். அதே மாதிரி ஜவுளி கடை வச்சுக்கிறவங்களுக்கு திடீர் திடீர்னு வந்து இந்த டயத்தில் ஆடி மாதம் இருக்குது இல்லைங்களா, இந்த ஆடி தள்ளுபடி இதெல்லாமே போட்டு அவங்க வந்து ரொம்ப அழகாக கேட்ச் பண்ணுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். பெரிய அளவில் வந்து லாபங்கள் எல்லாமே வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராகு பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பதியுது. ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. என்னடா நம்மளுடைய முயற்சிகள் வந்து பின்னடைவுகள் எல்லாமே இருக்குன்னு மனசு கவலைப்படவே வேண்டாம். எதனால் அப்படின்னா கேது பகவான் இது வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன தடங்கல்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே இருந்தது வாஸ்தவம் தான். ஆனால் குரு பகவானுடைய யாரு பாக்யாதிபதி, பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவானுடைய 5ஆம் பார்வை லாபஸ்தானத்தில் இருக்காரு. லாபஸ்தானத்திலிருந்து அவருடைய 5ஆம் பார்வை 3ஆம் இடத்துல பதிகிறதுனால கேது பகவானுடைய இந்த பிரச்சனைகள், இந்த தொல்லைகள் எல்லாமே கொஞ்சம் ஒரு கட்டுக்குள் வந்திருக்கும் இந்த டயத்தில். அதனால உங்களுடைய முயற்சிகளை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்க. வெளிநாடு வேலைகளுக்கு போகிறதுக்கும் தாராளமாக ட்ரை பண்ணலாம் அந்த இடத்துல. இந்த டயத்தில் வெளிநாட்டு வேலைகளுக்கு வந்து தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி உள்நாட்டிலையும் வந்து ஒரு தனியார் கம்பெனிலேருந்து வேலை பார்க்குறதுனாலும் சரி, ஒரு அரசு சம்பந்தமான வேலைகள் இருந்தாலும் சரி தான், அதுக்கு தாராளமாக ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் முயற்சி எடுத்தால் நிச்சயமாக முன்னேற்றம் உண்டுங்க. இந்த டயத்தில் கடகராசிக்காரங்க முயற்சிகள் பண்ணுங்க, எஃபெக்ட் போடுங்க. ஓகேங்களா? முயற்சிகள் எடுத்தால் முன்னேற்றம் உண்டு. இந்த வாரத்தில் வந்து கடகராசிக்காரங்க விநாயகர் பெருமான வழிபாடு மிக மிக சிறப்பு. விநாயகர் பெருமான் வந்து வழிபாடு பண்ணுங்க. என்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு போய் விநாயகர் பெருமான் வந்து வழிபாடு பண்ணுங்க. வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு அவருக்கு ஒரு அருகம்புல் மாலை கட்டி போடுங்க. உங்கள் கையால் ஒரு அருகம்புல் மாலை கட்டி போட்டு விநாயகர் பெருமானை வழிபாடுங்க. உங்களுடைய முயற்சிகள் இருக்க பின்னடைவுகள் எல்லாமே விலகும். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பொருள் வரவுகள் எல்லாமே கிடைக்கும். லாபங்கள் அதிகரிக்கும்.
குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். இதுவரைக்கும் கடகராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க.